Kubera நம்ம சேகர் கம்முலாங்கிற ஒரு தரமான படைப்பாளி, அவர் இயக்கத்தில் நம்ம நடிப்பின் அசுரன் dhanush நடிப்பில் வெளியாகி போகிற ஒரு படம் kubera. இந்த படம் ஜூன் இருபதாம் தேதி தான் வெளியாக போகிறது. இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் வழக்கமாக சென்னை சாய்ராம் காலேஜில் நடக்கணுமோ அது அப்படியே டிட்டோவாக நடந்துச்சு. இந்த விழாவில் தனுஷோட பேச்சு தான் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் ஒரு ஸ்பீச்சில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது என்னை பற்றி ஏகப்பட்ட பேர் நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா, தள்ளி போய் விளையாடுங்க கண்ணா அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஸ்டைலில் சிரிச்சுக்கிட்டே சொல்லும்போது கரகோஷம் விண்ணை பிளந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்படி சொல்கிறாரு, யாரை சொல்கிறாரு dhanush அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே நமக்கு எழுதும் இல்லையா? எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, அவர் வந்து சிம்புவை தான் சொல்கிறாரு. ஏன்னா சிம்புவுக்கும் தனுஷுக்கும் தான் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே மோதல். இன்னும் சொல்லப்போனால் சிம்பு வந்து பார்த்திங்கன்னா தக் லைஃப்பில் வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. அந்த படம் இன்னும் ரெண்டு மூணு நாள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சிம்பு அவர்கள் என்னதான் ஒரு பிரம்மாண்டமான படத்தில் நடித்தாலும் கூட நான் வேற லெவல் உயரம்தான் அப்படிங்கிறத சிம்புவுக்கு அவர் சொன்ன ஒரு தக்காக தான் இதை பார்க்குறோம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம டீட்டெயிலாக விசாரிக்கும் போது சில விஷயம் வெளியே வந்துச்சு. அவர் சிம்புவை கார்னர் பண்ணவே கிடையாது, சிம்புவை சொல்லவே கிடையாது. அவர் வேற யார் சொன்னார்னா நமக்கே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு சம்பவம் நடந்துச்சு. நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவங்க வந்து இந்த கிளிப்பிங்ஸ், நானும் ரவுடி தான் கிளிப்பிங்ஸை வந்து dhanush தரமாட்டுறாரு, பத்து கோடி சன்மானம் கேட்குறாரு அப்போல்லாம் வந்து பயங்கரமாக திட்டி தீர்த்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதில் வந்து dhanush வந்து ஆடியோ லான்ச்சில் குட்டி கதைங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களை ஏமாத்துறாரு, dhanush எல்லாம் தகுதியே இல்லை அவர் அப்படின்னு கண்டமேறி கடுமையான விமர்சனங்கள். அதை பார்த்த எல்லாருக்குமே வந்து நயன்தாரா விக்னேஷ் மேலே வந்து பயங்கரமான கோபம் வந்துச்சு. dhanush அவர்கள் என்னதான் அப்பாவால் வந்தாலும் கூட கடின உழைப்பாலையும் படிப்படியாக அந்த உழைப்பின் மூலம் பெற்ற திறமையாலையும் தான் அவர் வந்து சர்வே பண்ணுறாரு. ஸோ அவருடைய சாதனைகள்லாம் மிக முக்கிய காரணம் அவர் தான், அவர் மட்டும்தான் அப்படிங்கிறது யாராலையும் மறுக்க முடியாத கருத்து. ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா தனுஷை வந்து கடுமையாக விமர்சனம் போது நயன்தாரா விக்னேஷையும் போட்டு கீழே கிழிச்சாங்க ரசிகர்கள், நடுநிலையாளர்கள், சினிமா ஆர்வலர்கள், விமர்சகர்கள் எல்லாருமே. ஸோ அவங்கள மென்ஷன் பண்ணி தான் தனுஷை சொல்கிறாரு, என்னை பற்றி என்ன மாதிரியான வதந்திகளை நீங்கள் கிளப்பி விட்டாலும் கூட ராஜா, என்னுடைய அந்த ஒரு கோட்டையிலேருந்து ஒரு செங்கலை கூட பிடுங்க முடியாது. ஏன்னா ரசிகர்கள் நான் அறிமுகமான இருபத்தி மூணு வருஷமாக என் கூட இருக்காங்க, ஓகேவா? அவங்களுக்கு தெரியும் என்னை பற்றி, நான் யார் என்று அவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரியான கோல் மூட்டுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பற்ற வைக்கிறது, வதந்தியை கிளப்பி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க ராஜா, கொஞ்சம் தள்ளி போய் அப்பாலே விளையாடுங்க ராஜா கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.